வணக்கம் நண்பர்களே. அதாவது முத்திரைகள் பகுதியில் இரண்டாவது வகுப்பில் நான் சந்திக்கிறேன். முதல் பகுதி ஆரம்ப பகுதியை கேட்டுவிட்டு அத்துணை பேரும் பல விஷயங்களை சொல்லியிருந்தீர்கள். அத்துணைக்கும் பதில் கிடைக்கப் போகிறது. வரும் பகுதிகளில் மிகவும் தெளிவாக கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே நீங்கள் யோகம் பயின்றிருந்தாலும் தியானம் பயின்றிருந்தாலும் சில உதாரண விளக்கத்துக்குடன் இந்த விஷயங்களை நாம் பேசப்போகிறோம். ஏன் முத்திரைகளை செய்ய வேண்டும் என்பதை எளிய விளக்கத்துடன் போன பகுதியில் பேசியிருந்தேன். இந்த முத்திரைகள் என்பது சாத்தியமா, இது ஏன் இத்தனை தூரம் சரியாக வரவில்லை, யாருக்கும் இது விழிப்புணர்வு இல்லை என்ற விஷயங்கள் அத்துணை பேருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. நம்மில் 100ல் 90% நபர்கள் இதை பற்றி அறியாமல் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இந்த பதிவு. அதாவது மிகப்பெரிய இயக்கத்தை செய்யக்கூடாது மிக சிறிய ஒரு லிவர். அதாவது இந்த பொக்லைன் மிஷின் இருக்கு, ஜேசிபி மிஷின் இருக்கு, இதெல்லாம் வந்து இயங்கும் போது ஒரே ஒரு லிவரை பிடிச்சி மேலும் கீழும் இயக்குவாங்க. லெஃப்டில் போனால் ரைட்டில் போனால் ரைட்டில் நிப்பாட்டி லெஃப்டில் இழுத்தா ஆட்டோமேட்டிக்காக மேலே தூக்கும். எவ்வளோ பெரிய பாரமாக இருந்தாலும் வெயிட்டாக இருந்தாலும் தூக்கிடும் இல்லைங்களா? அப்போது அதனால் முடியுது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கைகளில் உள்ள லிவர்களில் அத்தனை நரம்பு மண்டலம் முடிகிறது என்பது உங்களுக்கு தெரியும். நரம்பு மண்டலம் முழுவதும் முடிவது நம்முடைய கை விரல்களுடைய நுனியில்தான். அப்போ 5 கை விரல்களும் ஒவ்வொரு அங்கமாக செயல்படுகிறது. நம்ம உடம்புல சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அந்த சக்கரத்தை 7 சக்கரம், லாஸ்ட்ல நான் 2 சக்கரத்தை விட்டுட்டு பிரம்மத்தை அடையிறதுக்கு ஒரு சக்கரம், ஆக்ஞைக்கு ஒரு சக்கரம் விட்டுட்டு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், நாகதம், விசுத்தி, இந்த 5 சக்கரத்துக்கும் 5 விரல்கள். இதுதான் உண்மை. இந்த 5 விரலை வைத்து 5 சக்கரத்தையும் சரியாக ஓட்டி விடலாம். நம் உடலுடைய ஆதார சக்கரங்களையும் நம்முடைய உடலில் ஓடும் பிராணனையும் நீங்கள் சரியாக செயல்படுத்தினால் நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக அனைத்தையும் அளந்து விடலாம் என்பதுதான் உண்மை. எப்படி அடைய போகிறோம்? பக்தி மார்க்கம், தியான மார்க்கம் இரண்டுமே நல்ல ஒழுக்கங்களை போதிப்பதுதான், உங்களை நீங்கள் உணர வைப்பதுதான். இதில் சரியாக நீங்கள் செய்துவிட்டால் உங்களுக்குள் இருக்கும் அத்தனை விஷயங்களும் விழிப்படைந்துவிடும். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வில் வளம் பெற வேண்டுமோ அல்லது நோயற்ற வாழ்வு வேண்டுமோ, உங்கள் உடல்நிலையை சீராக வைத்துக் கொள்ள வேண்டுமோ, இந்த ஸ்தூல உடல் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டுமோ, இதை சரிப்படுத்தி விட்டால் சூட்சம உடல் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக மிகவும் சந்தோஷமாகிவிடும். சூட்சும உடல் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீங்கள் நேரடியாக பிரபஞ்சத்துடன் கலக்க முடியும். அப்படி பிரபஞ்சத்துடன் கலக்கும் பொழுது நீங்கள் கேட்டது அத்தனையுமே உங்களை நோக்கி வரும். இது செய்து கொண்டிருக்கும் போதே அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்பது உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் சரியாக செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும். நாம் சொல்லும் வழிமுறைகளை கேட்டு பின்பற்ற வேண்டும். வழிமுறைகள் என்றால் மிகப்பெரிய மலையை தூக்க வேண்டுமா? இல்லை, மிகச் சாதாரண விஷயங்கள் தான். நீ அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும், அமர வேண்டும், கை விரல்களை வைத்துக்கொண்டு ஜாலம் புரிய வேண்டும், இவ்வளவுதான். இந்த விஷயங்களை நீங்கள் மிகச் சரியாக செய்துவிட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் பூர்ணத்துவம் பெற்று விடுவீர்கள். உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய பெரிய மாற்றம் உருவாகி இந்த பிரபஞ்சத்துடன் நீங்கள் ஒத்திசைவாக உணர்வதை, கலப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதனால் நாம் ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கிறது. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு நீர், நிலம், காற்று, ஆகாயம் இல்லையா, அதை குறிக்கிறது. நம்முடைய முதல் விரலாகிய கட்டை விரல் நெருப்பை குறிக்கிறது. ஆள்காட்டி விரல் காற்றை குறிக்கிறது. நடுவிரல் பெருவிரல் என்று சொல்லுவோம் அல்லவா, அது ஆகாயத்தை குறிக்கிறது. மோதிர விரல் என்று சொல்லுவோம் அல்லவா, அது மரத்தை, அதாவது நிலத்தை குறிக்கிறது. கடைசியாக சுண்டு விரல், அது நீரை குறிக்கிறது. ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு இயக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. உடம்பில் சோர்வு ஏற்படுவதற்கு ஒரு விரல், களைப்பு ஏற்படுவதற்கு ஒரு விரல், தன்னம்பிக்கை இழப்பதற்கு ஒரு விரல், கவலைப்படுவதற்கு ஒரு விரல், இப்படி 5 விரலுக்கும் 5 விஷயங்கள் இருக்கிறது. அதேபோல் ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு அங்கங்களின் தன்மை இருக்கிறது. கல்லீரல், மண்ணீரல், இருதயம், நுரையீரல், தசைகள், எலும்பு, பற்கள், மூளை. இப்படி 5 விரலை வைத்துக்கொண்டு அத்தனையுமே நாம் லிவர் மாதிரி மிகப்பெரிய ஜேசிபி மிஷினை, பொக்கலைன் மிஷினை, நாம் மிகப்பெரிய இயந்திரத்தை, உடல் எனும் இயந்திரத்தை நிச்சயமாக நீங்கள் கட்டுக்குள் வர வைக்க முடியும். இதை பல சித்தர்களும் பல ஞானிகளும் சொல்லிக்கொண்டுதான் சென்றார்கள். இன்றும் இந்த அளவில் நானும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எண்ணற்ற புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள், எண்ணற்ற பேர் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆனால் ஏனோ இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வராததனால் மறுபடியும் ஓண்டு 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 மாத்திரைகளையும் மருந்துகளையும் நாம் உண்டு விட்டு அல்லது பரிகாரங்களை தேடி போய்விட்டு நம்மை நாம் உணராமல் இருக்கிறோம் என்பதுதான் மிக வருத்தத்தக்க உள்ள உண்மையாகும்.
அதை போக்க வேண்டும் என்பதற்காக தான் நாம் தொடர்ந்து பேசப் போகிறோம். ஒவ்வொரு விரலுக்கும் உள்ள ஜாலங்கள் என்ன, மாயங்கள் என்ன, சந்தோஷங்கள் என்ன என்பதை நிச்சயமாக சொல்லப் போகிறோம். முதலில் நாம் எடுக்கப் போகிறது என்ன என்றால் சின்முத்திரை. அந்த சின்முத்திரை உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு அறிய வைக்க முடியும். உடம்பில் உள்ள முத்திரைக்கெல்லாம் முதன்மை முத்திரை அந்த சின்முத்திரை. அந்த சின்முத்திரையை வாயு முத்திரை என்றும் சொல்வார்கள். அந்த சின்முத்திரை ஒன்றுமே இல்லை. நாம் வரும் பகுதிகளில் ஒன்று ஒரு முத்திரையாக ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு முத்திரை விளக்கங்களை சொல்லி சொல்லப் போகிறேன். உங்களுடைய பெருவிரல் நுனி ஆள்காட்டி விரல் நுனியுள் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும். மற்ற மூன்று விரல்களும் மேலே இருக்க வேண்டும். மிக சாதாரணமான முத்திரை தான். இரண்டு கைகளாலும் வைத்துக்கொண்டு நீங்கள் சுவாசனமோ சுவாசனமோ இல்லை பத்மாசனமோ போட்டுக்கொண்டு தரை விரிப்பின் மேல் உட்கார வேண்டும். விரிப்பு என்பது முக்கியம். அல்லது ஒரு பலகையின் மேல் அமர வேண்டும். உங்களுக்கும் இந்த பூமிக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி அமர்ந்து கொண்டு கைகளை உடைய தொடைகளுக்கு மேலே வைத்துக்கொண்டு ஆகாயத்தை பார்த்து இந்த முத்திரையை செய்தீர்கள் என்றால் இது சின்முத்திரை. பூமியை பார்த்து செய்தீர்கள் என்றால் இது ஞான முத்திரை. ஒரே முத்திரை தான். ஆகாயத்தை பார்த்தால் சின்முத்திரை, தவம் தியானம். பூமியை பார்த்தால் உங்களை உணர்வுகள் ஞானம் பிறக்கும். இப்படி பல அதிசயங்களை உள்ளடக்கியதுதான் முத்திரை. இந்த இரண்டு முத்திரைகளும் செய்து பாருங்கள். நிச்சயமாக அதிகாலையில் எழுந்திருங்கள். ஒரு 10 நிமிடங்கள் அல்லது 15 நிமிடங்கள் காலை மாலை இருவேளையும் அமைதியாக உட்கார்ந்து செய்யுங்கள். ஆனால் என்ன என்றால் இது செய்யும் பொழுது உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஓம் என்று பிரணவம் சொல்லலாம், அல்லது மூச்சை எப்படி விடுகிறீர்கள் என்ற வியாக்கியானத்திற்கு வர வேண்டும். அதாவது இடது நாசி வழியாக மூச்சை இழுத்து உள்ளே கும்பகம் செய்து வலது நாசியாக வழியாக விட வேண்டும். இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் வரும் காலங்களில் இது பற்றி தனியாகவும் நான் தெளிவாகவும் பேசப்போகிறேன். மிகவும் எளிமையான, எதுவுமே மிகப்பெரிய கஷ்டம் அல்ல, கம்பசூத்திரம் அல்ல, மிகவும் மிகவும் எளியானது. அந்த எளிமையைத்தான் நாம் உதாசனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். உதாசனப்படுத்துகிறோம் என்பதற்காக தான் இது பேசிக் கொண்டிருக்கிறேன். இது எங்களுக்கெல்லாம் தெரியுமே என்று பல நூறு பேர்கள் பல ஆயிரம் பேர்கள் சொல்லலாம். இருந்தாலும் தெரியாதவர்கள் எத்தனை பேர், அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் தெரிய வைக்க வேண்டும். நீங்கள் ஷேர் செய்ய வேண்டும் இதை என்பதற்காக தான் இந்த பதிவை நான் இட்டுக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக வரும் பகுதிகளில் ஒவ்வொரு முத்திரையை பற்றியும் விரிவாக பேசுகிறோம். இப்பொழுது சின்முத்திரையில் ஆரம்பித்திருக்கிறோம். சின்முத்திரை செய்வதற்கு உங்களுடைய பெருவிரல், அதாவது கட்டை விரல், ஆள்காட்டு விரல் இரண்டையும் ஒன்றாக நுனிகளை மட்டும் சேர்த்து மற்ற மூன்று விரல்களை மேல் நோக்கி வைத்து தொடையில் மேல் வைத்து ஆகாயத்தை நோக்கி நீங்கள் அமரும் பொழுது இதுதான் சின்முத்திரை. இந்த சின்முத்திரை பல விஷயங்களுக்கு உதவும். உடம்பு முழுவதும் ஆக்சிஜன் செல்வதற்கு, பிராணன் செல்வதற்கு உதவும். உங்களுடைய மூளையை சுறுசுறுப்படைய வைக்கும், ஞானம் பிறக்கும், பக்தி பிறக்கும். நீங்கள் நினைத்த காரியத்தை நீங்கள் செய்வதற்கு உங்களுடைய நேர்கூறு சிந்தனை கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கும். செய்து பாருங்கள். இதுதான் யோகிகளும் மகான்களும் முனிகளும் சித்தர்களும் தவம் ஏற்றும் பொழுது செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சாதாரணம் அமரும் பொழுதே இந்த முதிரை வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இன்னும் பல முத்திரைகள் பற்றி பேசப் போகிறோம். நிச்சயமாக ஒவ்வொரு பகுதியிலும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. வாருங்கள், பயணியுங்கள், செல்லலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. கேட்டாதான் உண்மை புரியும் இல்லைங்களா? மறுபடியும் சந்திப்போம் அடுத்த பகுதியில். உங்கள் பால நீலகண்டர் சுவாமிகள், ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை.